பரவாயில்ல, இவ்வளோ வாட்டி நம்மளுக்கு தண்ணி வந்தாலே போதுமே நம்மளுக்கு. சோலார் வாட்டர் மோட்டர் செட்டப் வந்து இங்கே ரெடி பண்ணிட்டோம். 2 இன்ச்சு பைப்லேருந்து நம்ம ஒரு கனெக்ஷன் கொடுத்து நம்ம மோட்டர் அங்கே சுற்ற ஆரம்பிச்சு. அங்கே பாருங்க, சோலார் மோட்டர் வந்து வேற லெவலில் வேலை செய்யுதுங்க. பழைய இரும்பு கடையிலேருந்து எடுத்த பொருள் தான், கடையில் வாங்கல. வீட்டில் நம்மளுக்கு கரண்ட் பில்லே வராது. 400 ரூபா வந்துச்சு இந்த motor. Hello friends, welcome to Thanik Experiment. இன்னைக்கான வீடியோ நம்ம என்ன பண்ண போறோம்னா, சூப்பரான சோலார் வாட்டர் பம்ப் செய்ய போகிறோம். அதாவது சோலார்லேயே இருக்கக்கூடிய வாட்டர் மோட்டார் இதான் வந்து பண்ண போகிறோம். முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வீட்டில் அதிகமாக வந்து கரண்ட் பில் கன்சம்ஷன் வந்து அதிகமாக இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்கிற வாட்டர் தண்ணி மோட்டார் இருக்குல்ல, அதான் வந்து அதிகமாக வந்து நம்ம வீட்டில் வந்து கரண்ட் வந்து அதிகமாக இருக்கும். அதனால நம்ம வந்து கரண்ட் பில் அதிகமாகும். முக்கியமாக இப்போ அதை குறைக்கிறதுக்காக நம்ம வந்து நம்ம அந்த சோலாரில் என்ன வாட்டர் பம்ப் செய்ய போகிறோம். எல்லாமே வந்து பழைய இரும்பு கால உள்ள பொருளை மட்டும் தான் வச்சு நம்ம வந்து செஞ்சிருக்கோம். அதனால் இதை பார்த்துட்டு நீங்களும் கண்டிப்பாக வந்து தாராளமாக செய்யலாம். ஓகே, ரொம்ப பேச வேணாம், வீடியோக்குள்ள போகலாம் வாங்க. இப்போ இந்த ப்ராஜெக்ட் செய்யறதுக்கு நம்மளுக்கு என்னென்ன பொருள் வேணும்னு பார்த்துடலாம். முதல்ல வந்து நம்ம இந்த மாதிரி மோட்டார் வந்து ஒன்று எடுத்திருக்கோம். அதாவது இது வந்து என்ன மோட்டர்னா, இது வந்து டிசி மோட்டார். அது ஆக்சுவலாக இது எதில் உள்ள மோட்டர்னு பார்த்தீங்கன்னா, நம்ம த்ரெட் மில் இருக்கும் பாருங்க, இந்த உடம்பு குறைக்கிறதுலாம் ஓடுவோம் பாருங்க, அதில் இருக்க மோட்டர் தான் இது. இது நான் எங்கே வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா, இரும்பு கடையில் தான். அங்கே போய் கேட்டேன். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 400 ரூபா வந்துச்சு இந்த மோட்டரு. அவங்கள்ட்ட காசு கொடுத்து நான் வாங்கிட்டு வந்துட்டேன். சப்போஸ் இந்த மோட்டர் உங்களுக்கு வேணும்னு வச்சிங்களா, கோயம்புத்தூரில் உக்கடத்தில் இருக்குது. உக்கடத்தில் வந்து பழைய மார்க்கெட், ஓல்டு மார்க்கெட்னு சொல்லுவாங்க, அங்கே இருக்குது. இந்த மோட்டர் அங்கேயும் கிட்டத்தட்ட இதே ரேட் தான் சேமாக தான் விற்கிறாங்க. வேணா அங்கே நீங்கள் வாங்கிக்கலாம். ஆர்பிஎம் அதிகம், 4400 ஆர்பிஎம் இது. அதனால வந்து இந்த மோட்டர் எடுத்திருக்கோம். டார்க் அதிகம், இது நம்ம சூட்டபுளாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மோட்டர் எடுத்திருக்கோம். அப்படி ஒரு மோட்டாரோட பம்பு, அதாவது பழைய உடஞ்சி போன ஸ்கிராப்பில் போடுவாங்கல்ல, ஸ்கிராப்பில் போட்ட மோட்டர் பம்ப் வந்து இதுவும் அதே இரும்பு கடையில் தான் எடுத்தேன். 200 ரூபாய்க்கு நான் வாங்கினேன். நான் ஒரு அரை ஹெச்பி மோட்டருக்குள்ள இதான் எடுத்திருக்கேன். நம்ம ஒரு ஹெச்பி இல்லை அதோட பெரிய பம்ப் இருந்தால் கூட நம்ம போட்டுக்கலாம். சும்மா டெஸ்டிங் பண்ணலாம்னு சொல்லிட்டு அரை ஹெச்பி மோட்டருக்குள்ள பம்ப் தான் வந்து போட்டிருக்கேன். இப்போ இதுவும் நம்ம வந்து வாங்கிட்டோம். சோலார் பேனல், நான் சோலார் பேனல் பற்றி சொல்கிறேன். சோலார் பேனலும் அதே இரும்பு கடையில் நான் வந்து வாங்கினேன். கிட்டத்தட்ட உங்களுக்கு காமிச்சிடலாம், சோலார் பேனல் என்ன இருக்கும் உங்களுக்கு காமிச்சிடலாம் பாருங்க. வந்து அடுத்தது நம்ம இந்த மாதிரி வந்து புள்ளி எடுத்திருக்கோம். ஒரு பெரிய புள்ளி ஒன்று, சின்ன புள்ளி ஒன்று. இந்த புள்ளி உங்களுக்கு வேணும்னு வச்சிங்களா, இதுவும் அதே இரும்பு கடையிலே இருக்கும். அது எங்கே இருக்கும் பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த வாஷிங் மிஷின்லாம் இருக்கு பாருங்க. வாஷிங் மிஷின் வந்து ஸ்கிராப்பில் போட்டு வச்சிருப்பாங்க. அந்த வாஷிங் மிஷினில் கீழே இருக்கிற புள்ளி தான் இது. இதையும் வந்து நான் அங்கேருந்து தான் கைட்டினேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம இது எப்படி செஞ்சேன்னு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா, எல்லா ஆங்கிள் பட்டை இருக்குது பாருங்க. இது வந்து நம்ம அந்த மோட்டர் செட்டப்புக்கு ஒரு ஃப்ரேம் வந்து செய்ய போகிறோம். அதுக்காக நம்ம வந்து எல்லா ஆங்கிள் பட்டை எடுத்து 1.5 அடிக்கு 2 பட்டை வந்து கட் பண்ணியிருக்கோம். 2 பட்டை கட் பண்ணி இந்த நீட்டுக்காக கட் பண்ணி வச்சிருக்கோம். அதே மாதிரி ஃப்ரேம் அகலத்துக்காக வந்து ஒரு அரை அடிக்கு 2 பட்டை கட் பண்ணி வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம், வெல்டிங் அடிக்க போகிறோம். மோட்டரை வந்து கரெக்டாக வந்து இதில் வச்சு வந்து சீட்டிங் பண்ணி அதை வச்சு நம்ம வெல்டு வச்சு எடுத்துக்கிறோம். மோட்டரை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். அப்புறம் நெக்ஸ்ட் வந்து நம்ம இந்த மோட்டர் வாட்டர் பம்ப் இருக்கு பாருங்க, அது வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், அதுக்காக நம்ம கீழே குறுக்க பட்டெல்லாம் கொடுத்து இதை வச்சு நம்ம இதையை வச்சு வெல்டு அடித்து கரெக்டாக இது ஆடாத அளவுக்கு வச்சு வெல்டு அடிச்சு எடுத்துருக்கோம். ரெண்டுத்தையுமே வந்து நம்ம இந்த ஃப்ரேமில் உட்கார்ற மாதிரி வச்சு வெல்டு அடித்து எடுத்துட்டோம். இந்த புள்ளியை நம்ம வந்து செட் பண்ண போகிறோம். புள்ளி செட் பண்ணுறதா நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த மோட்டாரோட ஃப்ளைவீல் இருக்குது பாருங்கள், இதில் வந்து நம்ம இந்த பெரிய புள்ளி இருக்குல்ல, அது கரெக்டாக சென்டரில் உட்கார்ற மாதிரி நம்ம ஒரு நெட்டு வச்சு அதை போட்டு நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், வெல்ட் அடிக்க போகிறோம். இதே மாதிரி நம்ம வந்து அந்த நெட்டை வச்சு வெல்ட் அடித்து எடுத்துப்போம். எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் நம்ம அந்த புள்ளியும் அதில் மாட்டி நம்ம நெட்டை போட்டு லாக் பண்ணி விட்ருவோம். லாக் பண்ணதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா டைட்டாக லாக் ஆகிடும். நெக்ஸ்ட் வந்து அடுத்த செக்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், இந்த சின்ன புள்ளி இருக்குது பாருங்க. இந்த சின்ன புள்ளி வந்து வாட்டர் பம்ப் இருக்குது பாருங்க. இதோட ஷாப்பில் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்காக என்ன பண்ண போகிறோம்னா, இந்த சின்ன புள்ளியில் பார்த்தீங்கன்னா ஹோல்ஸ் பார்த்தீங்கன்னா சின்னதாக இருந்துச்சு. அதனால் நம்ம அது வந்து லேத்தில் கொடுத்து கரெக்டாக அந்த ஷாஃப்ட்டு நடுவில் போகிற மாதிரி, அந்த ஹோல்ஸ் உள்ளே போகிற மாதிரி கரெக்டாக நம்ம லேத்தில் கொடுத்து அந்த வேலையும் பண்ணிட்டோம். இந்த சைடு வந்து ஸ்க்ரூ நட்டு போட்டு என்ன பண்ணிருக்கோம், முறுக்கிருக்கோம். இது ரெண்டுமே அலைன்மெண்ட் கரெக்டாக இருக்க மாதிரி வச்சிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சைடு பெரிய புள்ளி வச்சிருக்கோம் மோட்டர் சைடு, இங்கே பார்த்தீங்கன்னா சின்ன புள்ளி வச்சிருக்கோம். பெரிய புள்ளி இங்கே கொடுத்தோம்னு வச்சிங்களா, இப்போ மோட்டரோட ஸ்பீடு வந்து 4200 RPM இருக்குன்னா நம்ம இந்த பெரிய புள்ளி இங்கே கொடுக்குறப்ப என்ன ஆகும்னா, இது வந்து ஒரு டைம் ரொட்டேஷன் பண்ணால் போதும், இந்த சின்ன புள்ளி வந்து ஒரு 4 டைம் ரொட்டேஷன் ஆகிற மாதிரி இருக்கும். அதனால் இதோட RPM நம்ம வந்து அதிகப்படுத்துறதுக்காக நம்ம வந்து இங்கே வந்து பெரிய புள்ளி, இங்கே சின்ன புள்ளியும் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி கொடுத்துட்டு நம்ம என்ன பண்ணிருக்கோம், நெக்ஸ்ட் வந்து பெல்ட் வச்சு பெல்ட்டை போட்டுட்டோம். நம்ம இது வந்து அதே வாஷிங் மிஷின் வந்து அதே பெல்ட் தான் இது. இந்த வாஷிங் மிஷினில் இந்த ரெண்டு புள்ளி, இந்த பெல்ட் எல்லாமே நான் செட்டோட கைட்டு இருந்தேன். இப்போ நான் அதை வச்சு தான் அதில் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட செட்டப் ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இது நம்ம என்ன பண்ண போகிறோம், இதில் வந்து நம்ம சோலார் பேனலில் கொடுத்து இது ஓடுதா இல்லையா ஃபஸ்ட்டு செக் பண்ண போகிறோம். சரி வாங்க, நம்ம சோலார் பேனல் கொடுத்து செக் பண்ணி பார்த்துலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், சோலார் பேனல்லேருந்து ஒரு பாருங்க ரெண்டு ஒயர், அதாவது பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டு ஒயர் எடுத்து நம்ம வந்து இதில் இருக்கிற பாசிட்டிவ் நெகட்டிவ்ல கரெக்டாக வந்து கனெக்ட் பண்ணி போட விட போகிறோம். ஆஹா, அருமையாக ஓடுது. வந்து ஸ்லோவாக சுற்றுற மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு கேமராவில் பார்க்கறதுக்கு. ஆனால் இது செம ஸ்பீடாக சுற்றுது. நம்ம இந்த ஒரு பேனல் மட்டும் யூஸ் பண்ண போகிறது இல்லை, 4-5 பேனல் வச்சிருக்கோம். RPM கம்மியாக இருக்காம இருக்கும். ஆனால் இங்கே உங்களுக்கு RPM அதிகமாக எடுத்து பாருங்க. நம்ம அந்த பெரிய சின்ன புள்ளி யூஸ் பண்ணதுனால டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். வாஸ்ட் வச்சுட்டு இந்த பிளான்ச்சையும் நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணி எடுத்துருவோம். இந்த செக்ஷன் சைட்லேயும் அதே மாதிரி நம்ம வந்து பிளான்ச் வந்து போட்டு எடுத்துக்குவோம். இந்த மாதிரி FT எடுத்துருக்கோம். இந்த FT வந்து நம்ம இதில் வச்சு ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இது எதுக்காக நம்ம FT போடுறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த பைப் வந்து நம்மளுக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணுறது வந்து ஈஸியாக இருக்கும் FT போட்டோம்னா. அதனால் அந்த FT போட்டு நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். நூல் சுற்றிட்டு இதுக்கு ஒரு சொல்யூஷன் ஒன்று இருக்குது, அது வந்து போட்டு நம்ம இது பண்ண போகிறோம். இந்த மாதிரி வந்து நம்ம நூல் சுற்றணும். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இது வழியாக வந்து ஏர் போகாது, வெளியில் போகாது. அதே மாதிரி வந்து லீக்கேஜும் எதுவும் இருக்காது. இப்போ நம்ம தண்ணி வருதுன்னு வச்சிங்களேன், அந்த டெலிவரி சைடு இந்த சைடு பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு லீக்கேஜ் எதுவும் இருக்காது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செல்லாக்குன்னு சொல்லுவாங்க இந்த சொல்யூஷன் பேர். இது வந்து நம்ம எதுக்குன்னா ரொம்ப டைட்டாக பிடிச்சிக்கும், இது ஒட்டிக்கும். அதே மாதிரி லீக்கேஜ் எதுவும் இருக்காது. அதனால் வந்து இதை வந்து ப்ளம்பிங் நம்ம இதை கனெக்ட் பண்ணிடுவோம். ஓஸ் கலர் எடுத்துருக்கோம், 1 இன்ச்சு ஓஸ் கலரு. இதை வந்து நம்ம இதில் வச்சு நம்ம ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அதாவது செக்ஷன் சைடில் இருக்கு பாருங்க, இந்த பைப்பில் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அது அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம ஒரு ஓஸ் எடுத்தோம், இந்த ஃப்ளெக்ஸ் ஓஸ். இதை வந்து நம்ம இந்த ஓஸ் கலரில் சொருவி ஃபிக்ஸ் பண்ணிடுவோம்.
அப்புறம் அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு கிளிப்பை போட்டு முறுக்கி எடுத்துக்கலாங்க. ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு டைட்டாக இழுத்து பிடிச்சிக்கும், நம்ம யாரும் லாக்காக யாரும் வந்து லீக் ஆகாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த கிளிப்பை போட்டு டைட்டாக ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ண போகிறோம்னா, இந்த எண்டு இருக்குது பாருங்கள், இதோட எண்டு, இதில் வந்து நம்ம ஃபுட்வால் வந்து அட்டாச்மெண்ட் பண்ண போகிறோம். ஏன்னா ஃபுட்பால் நம்ம அட்டாச்மெண்ட் பண்ணால் தான் நம்ம ஊற்றுற தண்ணியில் இதில் நிற்கும். நம்ம வந்து கீழே இருக்க தண்ணி நம்மளுக்கு இழுத்து இழுத்து தடும். அப்படி இல்லைன்னா நம்ம ஒரு டைம் ஊற்றிட்டு இருக்கணும். அதெல்லாம் நம்ம வந்து ஃபுட்பால் யூஸ் பண்ணிருக்கோம். இப்போ இந்த ஃபுட்பாலை வந்து நம்ம இது கூட வந்து ஃபிக்ஸ் பண்ணுவோம். அதுக்காக என்ன பண்ணியிருக்கோம்னா, இந்த 1 இன்ச்சு ஓஸ் கலர் இருக்குது பாருங்க, அதை வந்து இந்த ஓஸோட இன்னொரு எண்டில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இந்த ஃபுட்பாலை இது டேரெக்டாக நம்ம வந்து கனெக்ஷன் கொடுத்துடலாம். டெலிவரி சைடு ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்காக இந்த மாதிரி சின்ன பைப் ஒன்று எடுத்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்து ஒரு எல்போ ஒன்று எடுத்திருக்கோம், எல்பெண்டு, இதையும் நம்ம அதில் வச்சு ஃபிக்ஸ் பண்ணோம். ஆக்சுவலாக இது வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இதுக்கு வந்து இந்த பிவிசி பைண்டர் இருக்கும் ஒரு சொல்யூஷனு, அதை வச்சு கீழே இது பண்ணிட்டு தான் நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணோம். நான் சும்மா நார்மலாக இப்போ ஃபிக்ஸ் பண்ணி காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட மோட்டர் செட்டப்லாம் ரெடி ஆயிடுச்சு, ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ இதை நம்ம எப்படி ஒர்க் ஆகும்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணி பார்த்துருவோம். ஃபுட்பாலை தூக்கி நம்ம உள்ளே போட்டோம் ஒரு பக்கெட்டில். ஆக்சுவலாக இது வந்து டெஸ்டிங் தான் இப்போ பண்ண போகிறோம். இது ஒர்க் ஆச்சுன்னா நம்ம டேரெக்டாக வந்து போர்லேயே கொடுத்து அதை வந்து நம்ம ஓட விட போகிறோம். ஃபஸ்ட்டு தண்ணியில் கொஞ்சம் ஃபில் பண்ணிப்போம் ப்ரைம் பண்ணுறது. அப்பா வர ஆரம்பிச்சிச்சுப்பா தண்ணி. தண்ணி நிறைய வருது. இப்போ 2 பேனல் கனெக்ட் பண்ணியிருக்கோம். இன்னும் வந்து நிறைய பேனல் ஆட் பண்ணிவிட்டு எப்படி தண்ணி வருதுன்னு பார்த்துருவோம். முன்னாடி எவ்வளோ தேவை அப்படி கிட்ட கொண்டு வா. Close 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 close. பரவாயில்ல, இவ்வளோ வேணும் நம்மளுக்கு தண்ணி வந்தாலே போதுமே நம்மளுக்கு. வேற லெவல். நம்ம செஞ்ச சோலார் மோட்டர் வாட்டர் மோட்டர் வந்து வேற லெவலில் ஒர்க் ஆகுது. இங்கே பாருங்க, சக்ஸஸ். மொத்தமாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 68 வோல்ட் தான் கிடைக்குது. அதனால் இது வந்து பவர் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், அடிஷ்னலாக வந்து நம்ம சோலார் பேனல் இருக்குது நம்மகிட்ட. இங்கே பாருங்க, அடிஷ்னலாக நம்ம சோலார் பேனல் வந்து வச்சிருக்கோம். இந்த சோலார் பேனல் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம எங்கேருந்து வாங்கினோம்னா, இந்த சோலார் பேனல் எல்லாமே நான் ஒரே இரும்பு கடையில், இந்த பொருள் எல்லாமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே ஒரு இரும்பு கடையில் தான் எடுத்தேன். கிட்டத்தட்ட இது செலவு இது வந்து எனக்கு ஒரு இது இந்த சோலார் பேனல்ஸ் மொத்தமாக சேர்த்து எனக்கு எவ்வளோ ஆச்சுன்னா ஒரு 2000 ரூபா ஆச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த பம்பு இது ஆல்ரெடி உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், இது எவ்வளோ செலவாச்சுன்னு சொல்லிட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம எங்கள் வயலுக்கு வந்திருக்கோம். இப்போ வந்து நம்ம இங்கே தான் வந்து மோட்டர் ஃபிட்டிங்ஸ்லாம் வந்து பண்ணியிருக்கோம். இப்போ இங்கே சோலார் பேனல் வச்சு நம்ம கனெக்ட் பண்ணி மோட்டர் வந்து ஓட விட்டுருவோம். இப்போ தான் இதில் வந்து மோட்டர் ரன் பண்ண போகிறோம். நம்மளோட மோட்டர் செட்டப் வந்து இங்கே ரெடி பண்ணிட்டோம். நம்மளோட சோலார் வாட்டர் மோட்டர் செட்டப் வந்து இங்கே ரெடி பண்ணிட்டோம். ப்ளம்பிங் ஒர்க்லாம் ஆல்ரெடி வந்து பண்ணி வச்சு பார்த்துக்குங்க. நம்ம இந்த பைப்லேருந்தே நம்ம வந்து 2 இன்ச்சு பைப்லேருந்து நம்ம ஒரு கனெக்ஷன் கொடுத்து இந்த மாதிரி 1 இன்ச்சு பிவிசி பைப் போட்டு இந்த மாதிரி நம்ம கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். கொடுத்துட்டு நம்ம மோட்டரையும் நம்ம இங்கே வந்து கரெக்டாக வந்து ஃபிக்ஸ் பண்ணுறோம் ஆடாத அளவுக்கு. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இதில் வந்து நான் ஒயர் கனெக்ஷன் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இதில் நான் ஒயர் கனெக்ஷன் கொடுத்துட்டேன். இதுலேயே வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் ஒயர் நான் வந்து கரெக்டாக மென்ஷன் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இதை எடுத்துகிட்டு போய் அப்படியே நம்ம சோலார் பேனல் அங்கே வச்சிருக்கோம் பாருங்க. இப்போ அதில் போய் கனெக்ட் பண்ண போகிறோம். கனெக்ட் பண்ணி எப்படி ஒர்க் ஆகுதுன்னு செக் பண்ணி பார்த்துருவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மோட்டர் அங்கே சுற்ற ஆரம்பிச்சிச்சு. அங்கே பாருங்க, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம செஞ்ச சோலார் வாட்டர் பம்ப் வந்து வேற லெவலில் ஒர்க் ஆகுது, நீங்களே பார்த்துருப்பீங்க. அது மாதிரி தண்ணி வந்து இந்த அளவுக்கு வரும் நான் நினச்சி கூட பார்க்கல. அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒர்த்தான ஒரு மோட்டர் வாட்டர் பம்ப் வந்து நம்ம செஞ்சிட்டோம். முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு நாள் ஃபுல்லாக ஓடினா கூட கரண்ட் பில்லே வராது. ஏன்னா முழுக்க முழுக்க இது ஃபுல்லாக சோலாரில் தான் ஒர்க் ஆகுது. அது மட்டும் இல்லை, இது வந்து இதே மாதிரி உங்கள் வீட்டில் ஒரு செட்டப் ஒன்று செஞ்சு வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் அடிக்கடி பொருள் எதுவும் மாற்றணும்னு அவசியமே கிடையாது. முக்கியமான விஷயம் என்னன்னா, இது ஃபுல்லாகவே நம்ம பழைய இரும்பு கடையிலேருந்து எடுத்த பொருள் தான். எதுவுமே வந்து நம்ம கடையில் வாங்கல. இந்த பிவிசி இது மட்டும் தான் கடையில் வாங்கினோம் தவிர மற்றபடி எல்லாமே நம்ம பழைய இரும்பு கடையிலேருந்து எடுத்த பொருள் தான். அந்த சோலார் பேனலாக இருந்தாலும் சரி, இந்த மோட்டராக இருந்தாலும் சரி, இந்த வாட்டர் பம்பாக இருந்தாலும் சரி, எல்லாமே நம்ம வந்து பழைய இரும்பு கடையில் எடுத்துட்டோம். இந்த மாதிரி வேஸ்ட்டாக இருக்கிற பொருளை எடுத்து நம்ம வீட்டுக்கு தேவையான அத்தியாவசியமான பொருளை மாற்றி நம்மளே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது மூலம் நம்மளுக்கு வந்து கரண்ட் பில்லேருந்து எல்லாமே மிச்சம் தான் நம்மளுக்கு. ஏன்னா இது வந்து ஒரே ஒரு டைம் இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் தான் உங்களுக்கு. ஏன்னா ஒரு டைம் இதை நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்கன்னு வச்சிங்களா, அப்புறம் காலம் முழுக்க நீங்கள் இதுக்குன்னு தனியாக கரண்ட் பில் கட்ட தேவை கிடையாது. மெயினாக இது வந்து நான் செஞ்சது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல வந்து நான் வந்து செங்கல் சூளை வச்சிருக்கோம். இதில் வந்து அவங்க அடிக்கடி தண்ணி வேணும் அப்படிங்கிறதுனால நம்ம அடிப்பம்பும் யூஸ் பண்ணி அதிகமாக அடிக்க முடியாது. அதனால் இன்ஜின் செட் பண்ணேன். அந்த இன்ஜின் பார்த்தீங்கன்னா அடிக்கடி பிரச்சனை வச்சுக்கிட்டே இருந்துச்சு. அதனால என்ன பண்ணிட்டேன்னா, சரி ஓகே நம்ம சோலார்லேயே செட் பண்ணிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு செட்டப் வாங்கி இந்த சோலார் பேனல் வந்து மெயினாகவே அவங்களுக்கு தான் வச்சது. நான் இப்போ உங்களோட கரண்ட் பில் ரொம்ப ரொம்ப மிச்சமாகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வேணும்னா நம்மளோட Thanik Experiment channel subscribe பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி வேற ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க. சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, டாடா, பாய் பாய்.